வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி ஐந்து, பெரியாரைத் துணைக்கோடல். குறள் எண் நானூற்றி நாற்பத்தி ஒன்று. அறன் அறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறன் அறிந்து தேர்ந்து கொளல். சான்றோரை துணையாக கொண்டால் வாழ்வு இனிக்கும் தானே. அறத்தை அறிந்த முதிர்ந்த அறிவுடைய பெரியோர் நட்பை பெருமுறை அறிந்து அணுகி பெற்றுக்கொள்ள வேண்டும். குறள் எண் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு. உற்றநோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல். வந்த துன்பத்தை நீக்கி வரும் துன்பத்தையும் காக்கும் பெரியவர் நட்பை அணுக்கத்தை பேணிக் கொள்ள வேண்டும். அதுவே வாழ்வுக்கு வளம் சேர்க்கும், வழிகாட்டும். குறள் எண் நானூற்றி நாற்பத்தி மூன்று. அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். அரிய செயல்களுள் எல்லாம் அரியது எது என்றால் வள்ளுவனை பொறுத்தவரையில் அது பெரியவர் நட்பை நல்ல முறையில் பெற்றுக்கொள்ளுவது ஆகும். குறள் எண் நானூற்றி நாற்பத்தி நான்கு. தம்மின் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. தம்மை விட பெரியவரை தமக்கு நட்பாக துணை கொள்ளுதல் பெற்றுக்கொள்ளுதல் வலிமைகளில் எல்லாம் ஆகச் சிறந்த வலிமை மிக்கது ஆகும். குறள் எண் நானூற்றி நாற்பத்தி ஐந்து. சூழ்வார்கண் ஆக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். தனி மனிதனாக இருந்தாலும் நாட்டை ஆள்பவனாக இருந்தாலும் பெரியாரை துணையாக கொள்ளுவது என்பது பெரும் பேறு ஆகும். அவர்கள் மிகச்சிறந்த வழிகாட்டிகளாக விளங்குபவர். எனவேதான் பெரியோர் நாட்டை ஆளும் தலைமை பொறுப்பில் இருப்பவர்களுக்கு கண் போன்றவராக விளங்குவர், சிறந்த வழிகாட்டிகளாக விளங்குவர். அவரை ஆராய்ந்து தேர்ந்து துணையாக்கி கொள்ள வேண்டும். குறள் எண் நானூற்றி நாற்பத்தி ஆறு. தக்கார் இனத்தனாய் தான் ஒழுக வல்லானை செற்றார் செயக்கிடந்தது இல். பெரியவர்கள் அறநெறிப்படுத்தும் சான்றோர்களுடன் வாழும் நாட்டை ஆள்பவனை பகைவர்கள் ஒன்றும் செய்ய முடியாது. பகைவர்களால் அவனுக்கு கேடு இழைக்க முடியாது. பகைவர்களால் அவர்களுக்கு துன்பம் தர முடியாது. குறள் எண் நானூற்றி நாற்பத்தி ஏழு. இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகைமையவர். இடித்துரைத்து திருத்தும் பெரியோரை துணையாக பெற்றவரை யாராலும் கெடுக்க முடியாது, யாராலும் அழிக்க முடியாது. தனி மனிதனாக இருந்தாலும் நாட்டை ஆள்பவராக இருந்தாலும் பெரியோர் துணை வேண்டும் என்பதை வள்ளுவன் வலியுறுத்துகிறான்.
குறள் எண் நானூற்று நாற்பத்தி எட்டு. இடிப்பாரை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். இடித்துரைக்கும் பெரியோரை நட்பாகப் பெறாத நாட்டையாளும் தலைவன் பகைவரின்றி தானே அழிந்து போவான். கெடுப்பார் இலானும் கெடும். ஏனென்றால் அவன் பெரியவரை நட்பாக கொள்ளாத தலைவன். அவன் நாட்டை சரிவர திறம்பட ஆளமாட்டான். அவனுடைய குடிமக்களுக்கு நல்ல தலைவனாக, நல்ல பாதுகாவலனாக, அரணாக இருக்க மாட்டான் என்பது வள்ளுவன் முடிவு. குறள் எண் நானூற்றி நாற்பத்தி ஒன்பது. முதலிலார்க்கு ஊதியம் இல்லை, மதலையாம் சார்பு இலார்க்கு இல்லை நிலை. வணிகம் செய்ய பொருள் வேண்டும், முதல் வேண்டும், வைப்பு பொருள் வேண்டும். அந்த வைப்பு பொருள் இல்லை என்றால் வணிகம் செய்ய முடியாது. எனவே வருவாயும் பெற முடியாது. அதுபோல குழந்தையை அரவணைக்கும் தாய் போன்ற சான்றோரை துணையாக பெறாதவன் நிலை பெற்ற வாழ்வை அடைய முடியாது. குறள் எண் நானூற்றி ஐம்பது. பல்லார் பகை கொளலின் பத்து அடுத்த தீமைத்தே நல்லார் தொடர் கைவிடல். நல்லவருடைய தொடர்பை கைவிடுதல் என்பது அவனுடைய பகை பன்மடங்காகும் என்பதை சொல்லுகிறது குறள். பலருடைய பகையை தேடிக்கொள்வதை விட பெரியோர் தொடர்பை கைவிடுவது பத்து மடங்கு தீமையை தரும், தீமையை விளைவிக்கும் என பெரியோரை துணையாக கொண்டவனுடைய வாழ்க்கை மேன்மை உடையதாக ஆகும் என்பதை வள்ளுவன் தெளிவுபடுத்துகிறார். பெரியவர்களை, சான்றோர்களை, அறிவில் சிறந்தவர்களை துணையாக கொள்ளுவது துணையாக கொண்டவனுடைய வாழ்க்கைக்கு வளம் சேர்க்கும், வழிகாட்டும், நலம் பயக்கும் என்பதை வள்ளுவர் பெரியோரை துணைக்கோடல் என்னும் அதிகாரத்தில் வலியுறுத்துகிறார்.